UPDATE பன்னிட்டு வாங்க உதயநிதி என்று ஆரம்பித்து பத்திரிகையாளர்களின் பல கேள்விகளுக்கு சரமாரியாக பதிலளித்த annamalai.
அதாவது இதை பத்தி ஒரு கருத்து சொல்றதுக்கு ஒருத்தருக்கு தகுதி இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இல்லை. ஒரு பக்கம் சேகர் பாபு அவங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு போய் ராமாயண புத்தகத்தை பரிசா கொடுக்கிறார். அதாவது படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோவில்னு சொல்ற மாதிரி திமுக காரங்க பரிசு கொடுக்கறது ராமாயணம். ஆனா எத்தனை கோயில் இடிச்சாங்க? ஆட்சிக்கு வந்த புதிதிலே எத்தனை கோயில் இடிச்சாங்க, எத்தனை கோயிலுக்கு தொந்தரவு கொடுத்தாங்க? அது மக்களுடைய கொந்தளிப்பு காரணமா கோயில் இடிக்கிறதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த இடிக்கிறதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒருவருக்கு தகுதி இல்லை என்றால் உதயநிதி ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் தகுதி இல்லை. அதே நேரத்துல இந்த ராமர் கோவிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியுது, பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்து யாரும் கட்டலீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுல இத்தனை ஆளு ஆண்டு காலமாக நடந்த வாதத்தின் அடிப்படையில ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் யுனானிமஸ் வெர்டிக்ட்ல இஸ்லாமிய நீதிபதி இருக்கக்கூடிய பெஞ்சில் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் அதுக்கு அனுமதி கொடுத்து எங்கே ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும், எங்கே மசூதி கட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டுதலின்படி இன்னைக்கு ராமர் கோவில் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், முதல் இன்விடேஷன் கொடுத்ததே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தான் முதல் இன்விடேஷனே அந்த ராமர் கோவிலுடைய போர்டு போய் கொடுத்தாங்க, குறிப்பாக அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் செரிமனிக்கு. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவங்க கொஞ்சம் ஹிஸ்டரி UPDATE பண்ணிக்கணும். என்ன நடக்குது தமிழ்நாட்டில், என்ன நடக்குதுன்னு முதல்ல ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கணும். அதனால பேசுவதற்கு வாய் இருக்குது என்பதற்காக பேசினாங்கன்னா என்ன பதில் சொல்றதுங்க? annamalaiக்கு முதல்வர் கனவே இல்லைங்கண்ணா. ஏன்னா அவங்க கட்சி மாதிரி எங்க கட்சியில ஒரு தலைவரை தூக்கு பிடிச்சி யாருமே இங்க வந்து இவர்தான் இவர்தான் காட்ட மாட்டாங்க. annamalai வேலை கட்சியை வளர்த்துறது, annamalaiயினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது, ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது, இதான் annamalai கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. இங்க யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்லை. ஒரு துக்ளக் நிகழ்ச்சியில நாம பங்கேற்கிறோம். அங்கே குருமூர்த்தி அவர்கள் அவருடைய கருத்தா சொல்றாங்க, அது அவருடைய கருத்து. அவரு பப்ளிக் போரத்துல ஒரு கருத்தை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த விழாவுல நானும் பங்கேற்கின்றேன், சசி தரூரும் பங்கேற்கிறாங்க. அதனால சில கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும், பதவி ஆசை இருக்கக்கூடிய அவர்கள் பிஜேபியை பத்தி குற்றம் சுமத்துவதற்கு எந்த அருகதையும் அவங்களுக்கு கிடையாது. பிஜேபியில யாரும் இங்க பதவி ஆசையில் இல்லை. இங்க கொள்கைக்காக, ஒரு ஐடியாலஜிக்காக, ஒரு மாற்றத்திற்காக, ஒரு புதிய அரசியலை கொடுப்பதற்காகத்தான் இங்க இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில என்னை விட திறமையான, தகுதியான, முழு தகுதி எடுக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர்கள் இந்த கட்சியில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சோ என்னுடைய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது. அந்த கட்சியில அப்படி சொல்ல சொல்லுங்க, நான் சேலஞ்ச் பண்றேன். அந்த கட்சியில அவரை சொல்ல சொல்லுங்க, இவரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமான இன்னொருத்தர் சொல்லுங்க. எங்க கட்சியில நாங்க தைரியமா சொல்லுவோம், பதினஞ்சு இருபது பேர் மக்களுடைய அன்புல அந்த குவாலிட்டியோட, அந்த இன்டெகிரிட்டியோட, அந்த நாற்காலிக்கு பொருத்தமான தலைவர்கள் பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க. அப்ப நீங்க சிங்கிள் லீடர் கிடையாதுங்கண்ணா, ஒரு நியூமரோ ஒன் லீடர் கிடையாது. கட்சியில அத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றோம். இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் பார்க்கும்போது இன்னும் நிறைய பேர்த்த உருவாக்கி இருப்போம். மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா, எங்ககிட்ட நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளை போல ஒரே ஒரு தலைவர், அவருக்காக முழு கட்சியும் வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. இதை புரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா மிச்சவங்கள ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவரை சுத்தி சுத்தி ஓடி வர்றாங்க. இது புரியும் வரை அவங்கள தைரியமா சொல்ல சொல்லுங்க. ஏன் அந்த கட்சியில ஒருத்தரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர் யாரும் இல்லையாங்கன்னு? இந்த கட்சியில நான் சொல்றேன் பத்து பேர்த்துக்கு மேல இருக்காங்கன்னு சொல்றேன்.
பத்து பேர் என்னை விட தகுதியா திறமையா இன்னும் சூப்பரா இருக்காங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த தைரியத்தோடு காரியகர்த்தா நான் சொல்றேன். அதான் பாரதிய ஜனதா கட்சி. இதே கேள்வி கேட்கக்கூடிய கட்சியில இருக்கவங்க சொல்லட்டும், அண்ணா இவரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் இல்லைன்னு தானே சொல்றாங்க. மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கல, கலெக்டிவ் லீடர்ஷிப் கொண்டு வாங்கல. ஏன் அவ்வளவு தொண்டை ஒரு கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்றீங்க, முதலமைச்சரான ஒரு வேட்பாளர் தானா? ஒரு கோடியில வேற யாரும் ரெண்டாவது மூணாவது இல்லையா? அதனால புரியாதவர்களுக்கு எதிர்க்கு எதற்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணும். ஆனா நீங்க என்னதான் ஒருத்தரை ரெடி பண்ணி மேனிப்புலேட் பண்ணி சிஸ்டத்தை சரி கட்டி ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து போட்டிகள்லாம் நடத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில எஃப் ஃபோர் நடத்தி என்னதான் பண்ணி உட்கார வச்சாலும்னா இயற்கை ஏத்துக்கணுமல்ல. நான் அதனால பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இயற்கையால் மக்களோடு மக்களாக கடினமாக வேலை செய்து உருவாகிய தலைவர்கள் எங்கிட்ட இருக்காங்க. அதனாலதான் சத்தீஸ்கரோ மத்திய பிரதேசோ ராஜஸ்தானோ பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் உள்ள வந்திருக்காங்க. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம். அதனால எங்களை பொறுத்தவரை இங்க ஆர்டிபிஷியல் லீடர்ஸ் யாரும் கிடையாதுன்னா, இங்க செயற்கையா யாருமே இல்லை. எல்லோரும் மக்களோடு மக்களாக உழைத்து படிப்படியாக மேல வர்றாங்க. கடைசியா கட்சியும் நம்முடைய தலைமை தலைவர்களும் மோடிஜி அவர்களும் நட்டாஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் முடிவு பண்றாங்க, யாரை எங்க முன்னிலைப்படுத்தணும், யாரை எங்க கொண்டு வரணும். அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம், அது அடிப்படை சாரம். இது திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ புரிவதற்கு வாய்ப்பே இல்லைனா. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்துல பிறந்ததுதான் தலைவர், பிஜேபியில கிடையாதுன்னா. அவங்களை பொறுத்தவரை பத்து பேர் சேர்ந்து நீ தான் தலைவர், பிஜேபியில அப்படி கிடையாதுன்னா. இது புரியாதவர்களுக்கு எப்படி நான் பதில் சொல்லுவாங்கன்னா? ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இந்த முறை உங்களுக்கு தெரியும், தமிழக மக்களுடைய எண்ண ஓட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்கு நம் தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் எல்லோருக்கும் தெரியும், பிரதமர் மோடி அவர்கள் தான் மறுபடியும் பிரதமரா வர்றாங்கன்னு தெரிஞ்ச விஷயங்கண்ணா. தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பு எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்ம தலைவர்கள் எல்லோருக்கும் கிடைக்கும். உங்களுக்கும் தெரியுங்கன்னா, நீங்க கிரவுண்ட்ல இருக்கீங்க. ஆனால் வாக்குப்பெட்டி எண்ணிக்கை நடக்கட்டும், நிச்சயமாக நாங்கள் சொல்வது உண்மையாக இருக்கும்.
கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை எப்ப ஆரம்பிக்கிறீங்க? அதுக்கான குழு ஏதாவது?
ஆனா இப்போதைக்கு என்னங்கண்ணா, எலெக்ஷன் என்ன ஸ்கெடியூல் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா? அதை பத்தி எதுவுமே சொல்ல. நமக்கு பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்காங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்கன்னா. எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை கட்சியை பலமாக வேரூன்ற வைத்து வளர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆளுநர் என்பது அரசியலமைப்பு சட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அரசியலமைப்பு சட்டம் வந்து பாராளுமன்றத்துல வைக்கப்பட்ட பொழுது ஆளுநர் என்கின்ற வார்த்தை கவர்னர் இருக்கு, அவருக்கான சட்டத்திட்டங்கள்ல அதுல இருக்கு. இன்னைக்கு இவர்கள் முப்பத்தி ரெண்டு மாச ஆட்சியிலிருந்து நாங்க என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்றதுக்கு தகுதி இல்லை, நாங்க இதை பண்ணிருக்கோம்னு சொல்ற சொல்வதற்கு தைரியம் இல்லை. இன்னைக்கு மாநில உரிமை மீட்டெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தானே பேசினாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல திமுக தானே பேசுச்சு, அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வரும்போது இதானே பேசுனாங்க. கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக மாநில உரிமையை தவிர திமுக ஏதாச்சும் பேசியிருக்கானா? எத்தனை ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்காங்க? அப்பெல்லாம் கவர்னர் பதவி எடுத்திருக்க வேண்டியதானே, அப்ப கவர்னர் வேண்டான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? அதுக்கு தான் இந்த டூ ஜி டேப்பே நாங்க வெளியிடுறோம். எப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு சிபிஐ மேனிப்புலேட் பண்ணி, சிபிஐ டைரக்டரை மேனிப்புலேட் பண்ணி, பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஸ்ரீலங்கன் பிஷர்மேன் ப்ரொடெஸ்ட் பண்ணும் பொழுது ரைடு பண்ணா பத்திரிகை நண்பர்கள் ஸ்ரீலங்காவை பத்தி பேசுவாங்க. அந்த அளவுக்கு திட்டம் போட்டு வேலை பண்ற திமுகவுக்கு மாநில உரிமை மீட்டெடுப்பது என்பது வெறும் வாய் சொல்லணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பல்லாவரம் தொகுதி திரு கருணாநிதி அவர்கள் அந்த திமுக எம்எல்ஏவுடைய மகன் வீட்டுல, அங்கே வீட்டுல வேலைக்கு இருந்த ஒரு சகோதரி இன்னைக்கு வெளியே வந்து பத்திரிகை நண்பர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அந்த சகோதரி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சகோதரி. இந்த மாதிரி உங்க வீட்டுல என்னை அடிமை போல வைத்திருக்கிறாங்க, எனக்கு சிகரெட்டால சூடு வச்சிருக்கிறாங்க, என்னை வந்து அடிச்சிருக்காங்க, பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. நான் என்னுடைய மருத்துவ மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக, இந்த சம்பளம் பயன்படும் என்பதற்காக உங்க வீட்டுல வேலைக்கு சேர்ந்தேன். இது பாருங்க, சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய ஒரு சிட்டிங் எம்எல்ஏவுடைய மகன் வீட்டுல அந்த கொடுமை நடந்திருக்கு. அந்த அம்மா பிரஸ்ல பேசியும் கூட இன்னும் ஒரு எஃப்ஐஆர் கூட எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட்ல போடாம இருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாம இதை பத்திரிகை நண்பர்களும் கூட பெரிய அளவில் இதை எடுக்கணும். காரணம், ஒரு அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு திமுகவுடைய நபர் வீட்டுல இது நடக்குதுன்னா எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்கு பாருங்க. அதை உங்கள் மூலமாக எல்லோரிடமும் எடுத்து செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். இரண்டாவது மிக முக்கியமானது, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய வருகை நாளைக்கு. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நாளைக்கு சாயங்காலம் சென்னைக்கு வர்றாங்க. நம்முடைய கட்சி தொண்டர்கள், சென்னை பொதுமக்கள் எல்லாரும் உற்சாகமான வரவேற்பு பிரதமர் அவர்கள் அளிக்கிறாங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கேலோ இந்தியா ஸ்போர்ட்ஸ் அதனுடைய இனாகிரேஷன் செரிமனியில நம்முடைய பிரதமர் அவர்கள் பங்கேற்கிறாங்க. இது நம்ம அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய தகவல். சோ பிரதமருக்கு எந்த அளவுக்கு தமிழகத்தின் மீது அன்பு இருக்கு பாருங்க. ஒரே மாதத்துல இரண்டாவது முறை ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சி வந்தாங்க, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வந்தாங்க, புதிய திட்டங்கள் கொடுத்தாங்க. நாளைக்கு மறுபடியும் சென்னைக்கு வர்றாங்க. அதன் பிறகு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்முடைய பிரதமர் பிரதமர் அவர்கள் பிராண பிரதிஷ்டா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில பங்கேற்கிறாங்க. அதற்கு முன்னாடி பிரதமர் அவர்கள் பதினோரு நாள் சிறப்பு விரதம் இருக்காங்க. நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்கிற விஷயம். நாட்டு மக்கள் எல்லோரும் பிரதமர் இந்த நேரத்துல வாழ்த்தி வழி அனுப்புறாங்க. அயோத்திக்கு வந்து வெற்றிகரமாக பிரதமர் சென்று பிராண பிரதிஷ்டை மிகச் சிறப்பாக குழந்தை ராமருக்கு நடக்க வேண்டும் என்று. அதனுடைய தொடர்ச்சியாக பிரதமர் அவர்கள் எந்த இடத்துல எல்லாம் ராமாயணம் நம்முடைய ராமருக்கு சம்பந்தம் இருக்கிறதோ, எந்த மண்ணில் எல்லாம் அவர் நடந்திருக்காரோ அங்கெல்லாம் பிரதமர் வழிபாட்டுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில நம்முடைய பிரதமர் அவர்கள் நாளை மறுநாள் காலையில ஸ்ரீரங்கத்துக்கு போறாங்க. போய் பெருமாளை தரிசிக்கிறாங்க. ஸ்ரீரங்கத்துக்குள்ள கம்பர் மண்டபத்துல கம்பராமாயணம் கேட்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த ஆகச்சிறந்த மனிதர்கள் எல்லோரும் அங்கிருந்து பிரதமர் அவர்களுக்கு கம்பராமாயணம். அதன் பிறகு பிரதமர் அவர்கள் ஸ்ரீரங்கத்திலிருந்து ராமேஸ்வரம் போறாங்க. ராமநாத சுவாமி கோயிலுக்கு போய் அங்க தரிசனம் பண்றாங்க. அதன் பிறகு அங்கேயும் கூட ராமாயணத்தை வேறு வேறு மொழியில, ராமாயணம் எந்த மொழியில இருக்கோ எல்லோருமே அந்த இடத்துல வந்து ராமாயணத்தை பிரதமர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் அடுத்த நாள் கோதண்ட ராமசுவாமி கோவில், அது ராமருக்கு மிக நெருக்கமான ஒரு கோவில், பட்டாபிஷேகம் விபீஷனுக்கு நடந்த கோவில், இலங்கை வரலாற்றிலே மிக முக்கியமான கோவில். அதுல பங்கேற்று விட்டு பிரதமர் அவர்கள் நேரடியாக அயோத்தியாவுக்கு போறாங்க. ஸோ எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு ஒரு தனி தனிச்சிறப்பு பாருங்க. பிரதமர் அவர்கள் அயோத்தியா செல்வதற்கு முன்பு அயோத்தியா செல்வதற்கு முன்பு தமிழகத்திற்கு வந்து நம்முடைய ஸ்ரீரங்க பெருமாளையும் ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமியும் கோதண்ட ராமசுவாமியும் தரிசித்துட்டு தமிழக மண்ணிலிருந்து புறப்பட்டு பிரதமர் அவர்கள் அயோத்தியா போறாங்க. இது எந்த அளவுக்கு நம்முடைய தமிழக மண்ணுக்கு பிரதமர் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு பக்தி கலந்த மரியாதையான நம்முடைய மக்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு நமக்கு வெளிப்படுது. எங்க எல்லோருக்குமே பெரிய சந்தோஷம். ஆஹ் தலைவர்கள், நம்ம தொண்டர்கள் எல்லோருக்கும், தமிழக மக்களுக்கு பிரதமர் அவர்கள் அயோத்தியா போறதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இருந்து போறாங்கன்னு. ஸோ நாளை எல்லாருமே பெரிய அளவுல பிரதமருக்கு வரவேற்பு, சாதுக்கள், சன்னியாசிகள் எல்லோரும் எல்லா இடத்துலையும் பிரதமர் அவர்களை இங்கிருந்து வாழ்த்தி வழியனுப்புவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், நம்முடைய நாட்டை பொறுத்தவரை அந்தந்த மாநிலங்கள் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு யூபி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல கொண்டாடுறாங்க. காரணம் அயோத்தியா யூபியில் இருக்கு, பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க, சர்வ தர்ம எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை கூப்பிட்டுருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பப்ளிக்காவே மூன்று நாட்கள் விழா நடக்குது. ஒரு ஒரு ஊரா நடக்குதுங்கண்ணா. ராமரை பொறுத்தவரை எல்லோருக்கும் சொந்தமானவர், நமக்கு சொந்தமானவர், எல்லாருக்கும் சொந்தமானவர். நம்ம நாட்டு மக்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு கடவுள் ராமர். அதுவும் குறிப்பாக தமிழகத்திற்கு பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. ராமர் ஐயாவுடைய குலதெய்வமே நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கு, அதுதான் நம்ம வழிபடுறோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கும். அதனால் மக்கள் இது விடுமுறை இருக்கோ விடுமுறை இல்லையோ, மக்கள் இதை மிகப்பெரிய அளவுல தமிழகத்துல இருபத்தி இரண்டாம் தேதி குறிப்பாக அந்த பன்னிரெண்டு இருபதுக்கு பிராண பிரதிஷ்டை கடையில் நடக்கும், அந்த நேரத்துக்கு நடக்கும். அதே நேரத்துல பாத்திருக்கீங்க, தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட மிக முக்கியமான மனிதர்கள் போறாங்க. மிகப்பெரிய தலைவர்கள், ஆளுமைகள், பெரிய பெரிய துறையில சாதனை படைத்த நம்முடைய தமிழர்கள், நம்முடைய பெருமை மிக்க சகோதர சகோதரிகள் தமிழகத்திலிருந்து அயோத்தியாவுக்கு போறாங்க எல்லோருமே. அதுவும் கூட நம்ம சார்பா அத்தனை பேர் போறாங்க, அதுவும் நமக்கு சந்தோஷம். அதன் பிறகு கொஞ்சம் கூட்டமெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கெல்லாம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு. நானும் உங்களோடு, நானும் வானத்தி அக்கா, ஏபிஎம் அண்ணன் எல்லாரும் உங்களோடு சேர்ந்து பயணம் பண்ணுவதற்கு நாங்களும் காத்திருக்கின்றோம்.